ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லித்து ஹெர்பல்ஸ்லேருந்து நாங்கள் ஆல்ரெடி ஹேர் ஆயில் மேக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸை ஃபர்ஸ்ட் வந்து கரும்புலா. கரும்புலா பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு கருப்பு நிறத்தை கொடுக்கறதுக்காக இந்த கரும்புலாவை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து இதோட காயும் நம்மளுக்கு யூஸ் ஆகும், இதில் பழமும் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம கருப்பு நிறத்தை கொடுக்கறதுக்காக யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி பார்த்தீங்கன்னா தலையில் இருக்கிற புண்ணெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு சரி பண்ணிடும், முடி வளர்ச்சியை தூண்டும், முடி உதிர்வையும் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணும். எதையாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் வழுக்கையா இருக்கும், அந்த மாதிரி இடத்துலயும் முடி வளர்றதுக்கு மருதாணி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அவுரி. அவுரினாலே வந்து கலரிங்காக தான், அதாவது நரைமுடியை குறி குறைச்சிட்டு அதிகமா நரைமுடி வராம கண்ட்ரோல் பண்றதுக்காக இந்த அவுரி யூஸ் பண்றோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தினாலே நம்மளுக்கு இயற்கையாகவே கரும நிறத்தை வந்து கொடுக்கும். அது ஒரு கண்டிஷனர் மாதிரி தான் நம்மளுக்கு செயல்படும். அது மட்டும் இல்லாம அது வந்து நல்லா வந்து முடிய நீளமா வளர்றதுக்கும் யூஸ் பண் யூஸ் ஆகுது. அடுத்தது முடக்கத்தான். முடக்கத்தான் பாத்தீங்கன்னா முடி கொட்டுறதையும் குறைக்குது, நம்மளுக்கு அடர்த்தியா முடி வளர்றதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா டேண்ட்ரஃபை வந்து நம்மளுக்கு ஸ்கேல்ப் வந்து கிளியர் பண்ணி நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்காக இந்த முடக்கத்தான் வந்து யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சங்குப்பூ முடி வேர்க்கால்களை பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுது. பொடுகு தொல்லையும் வந்து இது குறைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. ஸ்கேல்ப் வந்து ரொம்ப கிளீனா வச்சுக்கிறதுக்காக இந்த சங்குப்பூ வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கீழாநெல்லி. கீழாநெல்லி பாத்தீங்கன்னா முடி உதிர்வை வந்து தடுக்குது, நரை முடியும் அது தடுக்குது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து கீழாநெல்லியை யூஸ் பண்றோம். அடுத்தது வந்து வெப்பாலை. வெப்பாலை பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் இல்லாம ஆன்டி பாக்டீரியலா வந்து அது செயல்படுது. வேப்பலை வந்து நம்மளுக்கு அதுவும் அதே மாதிரி தான் ஆன்டி பாக்டீரியலா செயல்படுது. பேன் தொல்லை, பொடுகு தொல்லை இருக்கிறது எல்லாமே வந்து போக்குறதுக்காக வந்து நம்ம வேப்ப இலையை யூஸ் பண்றோம். பாத்தீங்கன்னா ஆமணக்கு இலை. இது ஆமணக்கு இலை நம்மளுக்கு என்னென்ன யூஸ் கொடுக்குதோ அதே மாதிரி தான் ஆமணக்கு இலையிலையும் வந்து நம்மளுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் இருக்கு. இது வந்து முடி வந்து அடர்த்தியா வளர்றதுக்கும் ஸ்ட்ரென்த்தனா இருக்கிறதுக்காகவும் ஆமணக்கு இலை வந்து யூஸ் ஆகுது. திருநீற்று பச்சிலை கண் பிரச்சனை, அப்புறம் தோல்ல இருக்கிற தலையில இருக்கிற புண்ணு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் வந்து அது வந்து கிளீன் பண்ணிடும். அப்புறம் பொடுகு, பேனு இந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாமே வந்து திருநீற்று பச்சிலை வந்து நம்ம யூஸ் பண்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆவார இலை. ஆவாரம் பூவும் இருக்கு, ஆவார இலையும் வந்து நம்ம போடலாம். ஆவார இலை எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம முடியை வந்துட்டு நல்லா ஷைனியாகவும் சில்கியாகவும் வச்சுக்கிறதுக்காக இந்த ஆவார இலையை வந்து யூஸ் பண்றோம். அப்போ வந்து பழைய காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஷாம்புவும் இல்லாதப்போ இந்த ஆவார இலையை தான் வந்து ஷாம்பு மாதிரி யூஸ் பண்ணாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சீதா இலை. இது வந்து ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும், ஆன்டி பாக்டீரியலா இருக்கும். இதுல நிறைய நம்மளுக்கு பொட்டாசியம், மெக்னீசியம், ஃபைபர் எல்லாம் இருக்கிறதுனால ஹேர் ரூட்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், முடி வளர்ச்சியை வந்து அதிகம் பண்ணும், பொடுகை வந்து நீக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆடு தொடையில. இது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், இந்த எண்ணெய் யூஸ் பண்றதுனால கூலிங் ஆகாம இருக்கிறதுக்காக இது வந்து ஹீட்டை கொடுக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த ஆடு தொடையிலைய வந்து யூஸ் பண்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நொச்சி. நொச்சியும் நம்ம அதே மாதிரி தான் சைனஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஒற்றை தலைவலி வரும், தலை பாரமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் எல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக இந்த நொச்சியை வந்து நம்ம யூஸ் பண்றோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை. இது வந்து ஹேர் டெவலப் பண்ணும், கிரே ஹேர் வந்து ரெடியூஸ் பண்ணும், பொடுகு நீக்கும். அப்புறம் நிறைய பிளாக் ஹேர் வந்து நல்லா வளர்றதுக்கு வந்து இந்த கற்பூரவள்ளி யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அருகம்புல் வந்து உடல் வெப்பத்தை குறைக்கும். இதுல வந்து தலைவலி வர்றதை வந்து இது நீக்கும். ஆஸ்துமா, சளி இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே வந்து அருகம்புல் வந்து அது எல்லாமே நம்மளுக்கு வராம பாத்துக்கிறதுக்காக அந்த அருகம்புல் வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி பாத்தீங்கன்னா முடி உதிர்வை குறைக்கும், முடியை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இதோட மருத்துவ பயன்கள் வந்து நிறைய பாக்டீரியாலா இருக்கும், முடி வந்து ஸ்ட்ராங்கா வளரும், முடி வந்து அடர்த்தியா இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூலாம்பூ. பூலாம்பூ பாத்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து எப்போ பார்த்திருக்கோம்னா பொங்கல் சீசன்ல மட்டும்தான் பார்ப்போம். இந்த பூ வந்து நம்மளுக்கு முடி கொட்டுற பிரச்சனை எதுவா இருந்தாலும் வந்து அது வந்து சரி செய்யும், உடல் சூட்டையும் இது வந்து குறைக்கும். நெக்ஸ்ட் வந்து தேவையான ஒண்ணு, ஏன்னா இது முடி உதிர்வை தடுக்கும், இது வந்து கொலாஜன் செயல்பாட்டை வந்து அதிகரிக்கும். அதனால வந்து என்ன ஆச்சுன்னா முடி வந்து புற ஊதா கதிர்கள்ல இருந்து இது காப்பாத்தும். ஸோ அதுக்காக இந்த கொய்யா இலை யூஸ் ஆகுது. அதே மாதிரிதான் கோவை இலை. இதுல பாத்தீங்கன்னா calcium, potassium, vitamin B, C இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால இதுக்கு முடிக்கு தேவையான எல்லா இதுவும் வந்து பண்றதுக்காக இது யூஸ் ஆகுது. இலை பப்பாளி பப்பாளி இலை பப்பாளி இலையில பாத்தீங்கன்னா இது ஆன்டி டேண்ட்ரஃப்க்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். முடி கருமையா வளர்றதுக்கு உதவும், நீளமாகவும் இதனால வளரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது ஷாம்பூஸ்ல எல்லாம் யூஸ் பண்றாங்க. ஏன்னா ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு எல்லாம் இதை வச்சியும் மேக் பண்றாங்க. கற்றாழை முடி ஆரோக்கியமா வளர்றதுக்கு தேவையான விட்டமின் பி அண்ட் சி இருக்கிறதுனால இது வந்து புற ஊதா கதிர்களிடமிருந்து நம்ம முடியை வந்து பாதுகாக்குது. ஸ்பிளிட்டர் வர்றதையும் வந்து கற்றாழை தடுக்குது. கருவேப்பிலை முடி கருமையாக அடர்த்தியா நீளமா வளர்றதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து உதவும் நம்மளுக்கு. சுரைக்காய் வந்து ஹேர் ஃபாலை குறைக்கும், ஹேர் க்ரோத்தை வந்து பூஸ்ட் பண்ணும். முருங்கைக்கீரை வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இது இருக்கிறதுனால முடியில வந்து ஈரப்பதத்தை வந்து மெயின்டைன் பண்ணும். அடுத்தது பாத்தீங்கன்னா குப்பைமேனி பொடுகை குறைக்கவும், கூந்தல் உதிர்வை வந்து தடுக்கவும், முடி வந்து பொலிவா இருக்கிறதுக்காகவும் குப்பைமேனி யூஸ் ஆகுது. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணி இலையில ஆல்பா கரோட்டினும் பொட்டாசியம் அண்ட் ஜிங்க் இருக்கிறதுனால அது வந்து ஹேரை வந்து ஹெல்தியா வச்சுக்கும். அப்புறம் வந்து ரீக்ரோத் வந்து பண்றதுக்கு பூசணி இலை வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுது. வெற்றிலையும் வந்து முடி உதிர்வையும் குறைக்கும், முடி வளர்ச்சிக்கும் உதவும். இது வந்து ஜலதோஷம் பிடிக்காம இருக்கிறதுக்கும் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு எந்த விளைவையும் ஏற்படுத்தாம இருக்கிறதுக்காக இது வந்து ஆயில நம்ம சேர்த்துக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா எலுமிச்சை. அது வந்து ஹேரோட ரூட்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும், முடி உதிர்வை வந்து குறைக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து முடி வளர்ச்சியை மேம்படுத்தும், பொடுகு தொல்லையை தீர்க்கும், கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகரிக்க உதவும், முடி வந்து நரைப்படுவதை தடுக்கிறதுக்காக இது யூஸ் பண்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆலமர விழுது. இது ஸ்கின்னுக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது. முடி வந்து அடர்த்தியா நீளமா வளர்றதுக்கு தேவையான ஊட்டச்சத்து இது கொடுக்கும். அதிமதுரம் தலைமுடி உதிர்வு, முடி வளர்ச்சி, இளநரை, பொடுகு இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். அஸ்வகந்தம் மன அழுத்தத்தை குறைக்கும், முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணும், கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகரிக்கும். இன்ஃப்ளமேட்டிவ் பண்புகள் இருக்கிறதுனால உச்சந்தலை எரிச்சல் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். கார்போக அரிசி முடி வறட்சியை வந்து தடுக்கும், அலோபேசியா சிகிச்சைக்கு இது உதவும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுற வழுக்கையை வந்து இது குறைக்கும், முடி வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கும்.
கருஞ்சீரகம் முடி உதிர்வு வந்து குறைக்கும், முடியை வலுப்படுத்தும், முடிக்கு தேவையான கரும்பு நிறத்தை கொடுக்கும். ஃப்ளாக்ஸீட் வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இதில் இருக்கனால இது வந்து உச்சந்தலையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இல்லை விட்டமின் பி, விட்டமின் இ எல்லாம் இருக்கனால முடி வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும், முடியை நீளமாக வளர இது உதவும். பூசணி விதை முடி உதிர்வை வந்து தடுக்கும். இதில் vitamin B, vitamin C, vitamin A, magnesium, இரும்பு, தாமிரம் எல்லாம் இருக்கனால முடியை வலுப்படுத்த உதவும். வெந்தயம் முடி உதிர்வை குறைக்கும், முடி வந்து நியூவாக வளர்கிறதுக்கு உதவும், பொடுகை வந்து நீக்கும். ஓமம் முடி வந்து நரைப்பதை குறைக்கிறது, முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். பட்டை ஹேர் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நீண்ட ஆரோக்கியமான தலைமுடி வளர வளர்கிறதுக்கும் அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் பட்டை வந்து யூஸ் ஆகும். மகிழம்பூ தலையில் நீர் கோக்கிறத வந்து குறைக்கும், இயல்பான வாசனை உடையது. பாதாம் இதில் ஒமேகா த்ரீயும் ஒமேகா சிக்ஸும் இருக்கிறதுனால கூந்தல் வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கியமான முக்கியமான பங்கு வகிக்குது. விட்டமின் இ இருக்குது. இது ப்ரீ ரேடிக்கலால் ஏற்படும் சேதத்தை குறைச்சிட்டு முடியை வந்து நல்லா வளர்கிறதுக்கு உதவும். வேம்பாலப்பட்டை முடி உடைப்பு, உதிர்வு, இளநரை தடுக்க உதவும். ஜடாமன்சி உலர்ந்த முடியை வந்து ஈரமாக்கும். தலைக்கு தேவையா தலைக்குள்ள வந்து ஆழமாக ஊடுருவி வேர்களை வந்து வலுப்படுத்தும். முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, டபுள் மடங்காக இது ஊக்குவிக்கும். இது வந்து கரிசலாங்கண்ணியும் அவுரி பொடியும் இருக்குது. ஆல்ரெடி வந்து நாங்கள் காய வச்சு நிழல்ல உலர்த்தி பொடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த கரிசலாங்கண்ணி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா தலை அரிப்பு, பொடுகு இதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் எல்லாம் இதில் இருக்கிறனால இது வந்து நேச்சுரல் கலர் கொடுக்கும். ப்ரீ மெச்சூர் கிரே ஹேரை வந்து ரெடியூஸ் பண்ணும். மஞ்சிஸ்தா இது வந்து கிரே ஹேரை வந்து தடுக்கும், நேச்சுரல் கலரிங் கொடுக்கும், அதிகப்படியான ட்ரைனஸ்ல வந்து குறைச்சிரும். கடுக்காய் வந்து மெலிந்த முடியை வந்து கருக்கருன்னு வளர்கிறதுக்கு யூஸ் ஆகும், இளநரையை வந்து குறைக்கும். இது வந்து ஆவார மொட்டு. இது முடி உதிர்வை வந்து தடுக்கும். முடியை சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கிறதுக்கு ஆவார மொட்டும் சரி ஆவார இலையும் ரெண்டும் யூஸ் ஆகும். இது வந்து பன்னீர் ரோஸு. இது வந்து இயற்கையாக கொடுக்குற வாசனைக்காக நம்ம இதை போடுறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்தாச்சு. இந்த எல்லா மூலிகையும் வந்துட்டு சுத்தப்படுத்திட்டு இடித்து எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தது ஆயில் ப்ரிப்ரேஷனுக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட்டே ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம். அந்த ஆயில் வந்து ஓவர் நைட் எல்லாம் ஃபுல்லாக மூலிகை எல்லாம் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை வடிகட்ட போகிறோம். எண்ணெய் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு நாளில் இந்த எண்ணெயை வந்து வெயிலில் வச்சு எடுத்துட்டு நம்ம இதை பாட்டிலுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக இருக்கும். ஸோ இது இந்த எண்ணெய் நம்மளுக்கு கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் தரும். எண்ணெய் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆயிலை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ல எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you.